வணக்கம் மக்களே. வழக்கம் போல் காசிமேடுக்கு மீன் வாங்க வந்தோம். நிஜாம் புயலுக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் வரோம். வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் கடலுக்குள்ளே போட்டு போகலன்னுட்டு. வலை மீனாச்சும் வாங்கலாம்னு நாங்கள் பார்த்தோம். அதுவும் தேடி பார்க்குறோம், ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அதுவும் நல்லா இல்லை. நாங்கள் போகிற வழியில் பார்த்தோம், இந்த புயல்னால் நிறைய போட்டெல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே போக போக நிறைய மீன் இருந்தது. எந்த மீனும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. தொட்டு பார்த்தா எல்லாம் ஐஸ் மீனாக இருந்தது. ரெண்டு வாட்டி போய் போய் வந்து பார்த்தோம், எதுவுமே திருப்தியாக இல்லை. வாங்க, இங்கே தான் மீன் கிடைக்கல அப்படின்ட்டு ஏலம் எடுக்கிற இடத்துல போய் பார்த்தோம். அங்கேயும் மீன் விலை அதிகமாக இருந்தது. எங்களுக்கு எதுவுமே மீன் செட் ஆகலை.
250, 250, 250, 250 கொடு.
மீன் எதுவும் எங்களுக்கு செட் ஆகலைன்னு வீட்டுக்கு போயிடலான்னு அங்கே வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தாக்கா அங்கே கருவாடு இருந்தது. சரி, வந்ததுக்கு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு நெத்திலி கருவாடு வாங்கினோம். அந்த ஒரு கிண்ணம் 300 ரூபா, 300 கிராம் இருக்குது. நெத்திலி கருவாடு வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றப்பயே புளிச்சக்கீரை ஒரு கட்டு, அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கின்னு வந்து ஆஞ்சி கிஞ்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பிளேட்டில் கருவாடை கொட்டி தேவையான அளவு எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆஞ்சி முடித்த உடனே சுடு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு தான் அதில் இருக்க மண், அந்த தூசியெல்லாம் வெளியில் வரும். ரெண்டு வாட்டி நல்லா அலசி எடுத்த பிறகு தான் அது நல்லா இருக்க அந்த அழுக்கெல்லாம் போகும். எப்படி போகுது பார்த்தீங்களா? அந்த அழுக்கெல்லாம் நல்லா போகும். ஆனால் நீங்கள் கருவாடு வாங்குற இடத்துல கேளுங்க, உப்பு கருவாடா உப்பு இல்லாத கருவாடான்னு கேட்டு வாங்குங்க. நம்ம உப்பு ஒரு அதிகமாக போட்டால் ரொம்ப கரிச்சிரும். அதனால் பார்த்து போடணும், கேட்டுக்கோங்க. அலசி முடிஞ்ச உடனே இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வேறு எதுவும் மசாலா வேண்டாம். இதுவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான்.
இது செஞ்சுட்டு இருக்கப்பே செம்ம மழை. வெளியில் பாருங்கள், நல்லா மழை பெய்யுது. அவ்வளோதாங்க, செஞ்சு முடித்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நெத்திலி கருவாடும் கீரையும் உருளைக்கிழங்கு மசாலாவும் முட்டை மசாலாவும் செஞ்சுருக்கிறேன். எனக்கு கீரையும் கருவாடும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அந்த காம்பினேஷன் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம போடுற வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.